251 නම ජෙසි. விடுதலை.
என்னதான் இலங்கையில் சமத்துவம் இருக்குது, சமாதானம் இருக்குது, பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வந்து இலங்கையில் இருக்குன்னு சொல்லி இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் சொன்னாலும், இன்றைக்கும் வடகிழக்கிலிருந்து வார ஒரு தமிழன், அதாவது வடகிழக்கிலிருந்து தெற்குக்கு போகிற ஒரு தமிழன் வேற்றுகிரக வாசி மாதிரி பார்க்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கும் நடந்து கொண்டு தான் இருக்குது. கண்ணூரவே காட்சியாக பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. Welcome back to voice of Dishanth channel. இன்றைக்கும் ஒரு விஷயம் சம்மந்தமாக பேச போகிறோம். அதாவது குறிப்பாக நான் அடிக்கடி எங்களோட தமிழர்களுடைய சாதனைகளை பற்றி பேசுகிறது வழமை. அந்த வகையில் நிறைய பேரை பற்றி நம்மளுடைய சேனலில் வந்து காணொலியாக பதிவு செய்திருக்கிறேன். அதில் ஒருத்தர் தான் Tamilbros, யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு பிரபல யூடியூபர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நடைப்பயணம் மூலமாக இலங்கையை முழுக்க நடந்துட்டு வர்றார். இவருக்கு நடந்த ஒரு பிரச்சனை, அதுவும் சாதாரண பிரச்சனை அல்ல, இனம் ரீதியாக தூண்டப்பட்ட ஒரு குழப்பம். அது பற்றிய தகவல்களை நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. நிச்சயமாக அந்த பதிவை கேட்க எனக்கு மனசு வேதனையாக இருந்தது. ஒரு தமிழனா மனசு வலிச்சது. நிறைய விஷயங்களை நான் பேச போகிறேன். நான் சந்தித்த ஒரு பிரச்சனையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் டைம் வந்திருப்பீங்கன்னு சொன்னால் உங்களை welcome பண்ணிக்கொள்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டிங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோலாம் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நிறைய காணொளி பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். எங்களோட தமிழ் சார்ந்த காணொலிகளாக இருக்கலாம், அல்லது ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்களாக இருக்கலாம், இலங்கை சம்பந்தப்பட்ட பதிவுகளாக இருக்கலாம். இது போன்ற பல விஷயங்களை நம்மளோட சேனலை நீங்கள் பார்க்கலாம். காணொளி வாயிலாகவும் ப்ளாக் மூலமாகவும் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக எல்லாமே உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு நினைக்கிறேன். விரிவாக இந்த கண்ட்ரவர்ஷியலான விஷயம் பற்றி நாங்கள் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேரடியாக விஷயத்துக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது யூடியூபர் தமிழ் ப்ரோஸுக்கு இந்த நடந்த ஒரு பிரச்சனை பற்றி விரிவாக பேச போகிறோம். அதற்கிடையில் எனக்கு பர்சனலாக நடந்த ஒரு பிரச்சனையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன்.
அதுக்கு முதல் சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷனாக கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் புதுசாக வந்தவங்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி. அதாவது இலங்கையை பொறுத்தவரையில் இப்போ அண்மையில் ட்ரெண்டிங்காக இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். சோசியல் மீடியாவை எங்கே திறந்தாலுமே நடைப்பயணம் நடைப்பயணம் நானும் நடக்க போகணும்னு சொல்லி நிறைய பேர் வழிகிட்டாங்க. ஆரம்பத்தில் ஒருத்தர் நடந்திருந்தார், Showmethe View. அவருக்கு முதலே 2-3 பேர் நடந்திருந்தாங்க. ஆனால் அவர் தான் பிரபலமாயிருந்தார். அந்த காணொலிகள் பதிவு செய்து சமூக வலைதளத்தில் பதிவேற்றினபடியாக அவர் வந்து ஃபேமஸ் ஆகியிருந்தார். அதுக்கு பிறகு நிறைய பேர் நடந்திருந்தாங்க. தமிழ் ப்ரோஸும் அவருடைய குழுவினரும் வந்து நடந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ இலங்கை முழுவதும் நடக்கிறாங்க. அதே மாதிரி இலங்கையில் trincomalee யில் கிண்ணியாவிலிருந்து ஒருத்தர் முலாஃபீர் அப்படின்றவரும் நடந்து கொண்டிருக்கிறார். இப்படி நிறைய பேர் இதுக்கு பிறகு 1000 பேர் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கு. என்னடா எல்லாரும் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது ஒரு புது வகையான நோயாக இருக்கே அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் எழுந்து கொண்டு தான் இருக்கு. அந்த நேரத்தில் Tamilbros வந்து இலங்கையினுடைய 25 மாவட்டங்களையும் நடக்க போறார் அப்படின்னு சொல்லியிருந்தார். நானும் காணொலி ஒன்று பதிவு செய்திருந்தேன். நிறைய வரவேற்பு கிடைச்சிருந்தது. நிறைய சகோதரர்கள், மொழி பேசுகிறவங்க, சகோதர இனத்தை சார்ந்தவங்க, இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து நிறைய வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. நிறைய அரச நிலையங்களில் வந்து அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த Tamilbros மற்றது அவருடைய குழுவினர் வந்து இலங்கையினுடைய வடமாகாணத்திலிருந்து கிளம்பி அப்படியே மேல் மாகாணத்துக்கு போயிருந்தாங்க. அங்கே போயிட்டு மலையகத்துக்கெல்லாம் போய் நிறைய வரவேற்பு கிடைச்சது. குறிப்பாக சொல்ல போனால் மலையகத்தில் ஒரு போலீஸ் நிலையத்தில் இருக்கிற அதிகாரிகள் எல்லாமே சேர்ந்து அவங்க வந்து வரவேற்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே நேரத்தில் இந்த எல்லாரையும் நான் குறிப்பாக சொல்லலை, குறிப்பாக சில பேரை மட்டும் சொல்கிறேன். அதாவது அரசு அதிகாரிகள் எல்லாமே வந்து இனத்துவேசம் பிடிச்சாலே இல்லை, எல்லாரும் படிச்சிருக்கிறாங்க, ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது, எப்படி மற்றவங்களை மதிக்கணும்னு தெரிஞ்சிருக்கு. ஆனால் சில அதிகாரிகளால் தான் ஒட்டுமொத்த அரசு அதிகாரிகளுக்கும் ஒரு கருப்பு சாயம் பூசுகிற மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. கேகாலையில் நடந்த சம்பவத்தை தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதாவது Tamilbros உள்ளிட்ட குழுவினர் வந்து ஒரு அவங்களோட நடைப்பயணத்தை முடிச்சுட்டு போய் தூங்குறதுக்காக ஒரு ஹோட்டலில் வந்து நின்றுருக்கிறாங்க, ஒரு விடுதியில். அந்த விடுதியில் இருக்கிறவங்க சந்தேகத்தின் பேரில் வந்து கால் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி Tamilbros வந்து சொல்லியிருந்தார். என்ன நடந்திருக்குன்னு எக்ஸாக்டாக தெரியாது, உறுதியாக தெரியாது, ஆனால் அப்படி நடந்திருக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கால் பண்ணி போலீஸுக்கு சொல்லியிருக்கிறாங்க. போலீஸ் வந்து அவங்கள வந்து வர சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இவங்க நடைப்பயணத்தில் தான் போய் கொண்டிருக்கிறாங்க, நீங்கள் வாகனத்தில் ஏறுங்க, வாகனத்தில் தான் உங்களை கூட்டி போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக அவங்க வாகனத்தில் ஏற முடியாது, ஏறினா அவங்களோட ஒட்டுமொத்த இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நடந்த அந்த உழைப்புகள் எல்லாம் வீணாயிரும் இல்லையா? அப்போ அவங்க ஏறலை, நாங்கள் ஏற மாட்டோம்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் பதிவு கொண்டு போட்டிருந்தாங்க. இப்படி வந்து போலீஸ் வந்து எங்களை வர சொல்லியிருக்கிறாங்க, சந்திக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. வாகனத்தில் ஏற சொன்னாங்க, நாங்கள் ஏறலை, நான் போய் கொண்டிருக்கோம்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதில் இப்படி சொன்னது ஓகே, ஏற்றுக்கொள்ளலாம். ஒரு சந்தேகத்தின் பேரில் வந்து நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க, வந்து உங்களை யாருன்னு விசாரிக்கணும்னு சொன்னதை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த வந்த அதிகாரிகள் வந்து நீ தமிழன், தமிழ் மட்டும்தானா உனக்கு தெரியும், தமிழ் தானா நீ அப்படின்னு சொல்லி தமிழனும் தமிழையும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வெறுப்பாக பேசின மாதிரி பேசினாங்கன்னு சொல்லி Tamilbros வந்து சொல்லியிருந்தார். அது நினைக்க உண்மையாக வேதனையாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது. நானும் இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன், முகம் கொடுத்திருக்கிறேன். அதை நான் அடுத்து உங்களுக்கு சொல்கிறேன் கடைசியாக என்ன நடந்தது என்று சொல்லி. அப்படி இருக்க முக்கியமாக இலங்கையை பொறுத்தவரையில் 3 மொழிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக இருக்குது. ஒன்று தமிழ் மொழி, சிங்கள மொழி, ஆங்கில மொழி. அப்போ அரச உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரச திணைக்களங்களில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக தமிழ் தெரிஞ்சவங்களாக இருக்கணும். என்ன சொன்னால் மும்மொழியும் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாட்டில் ஒரு அரச உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரச காரியாலயத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தருக்காவது தமிழ் தெரியணும். அப்படி இருக்கும்போது சிங்களம் தெரியலை, நீ தமிழன் என்று சொல்லி ஒருத்தரை வந்து ஒரு இனத்தை ஒரு முன்னிறுத்தி அவரை வந்து ஆக்ரோஷத்தை காட்டுறது, வன்மத்தை கக்குறது என்று சொல்லலாம். வன்மம் என்றே நான் சொல்கிறேன், அதுக்கு சரியான சொல்ல அதான் இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படி வன்மத்தை கொடுக்கறது வந்து எவ்வளவு நல்லதுன்னு சொல்லி எனக்கு தெரியலை. உண்மையாகவே கஷ்டமாக இருந்தது. அதில் குறிப்பாக அந்த கேகாலையில் இருக்கிற தமிழ் மக்களை பாராட்டி ஆகணும். உடனே இவங்க போஸ்ட் போட்ட உடனே, பதிவு போட்ட உடனே அந்த இடத்துல வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களும் நின்று தோள் கொடுத்து அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நினைக்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிச்சயமாக இதெல்லாம் நினைக்க வேதனையாக இருக்குது. என்னென்னு சொன்னால் நாங்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக சந்தோஷமாக இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம், இளைஞர்களாக ஒன்றிணைஞ்சு இருப்போம் என்று சொல்லி எல்லாரும் பேசினாலும் மனசில் நினைச்சாலும் இப்படி அங்கே இங்கே கசப்பான சம்பவங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. அங்கே மட்டும் சொல்லலை, எங்களையும் சேர்த்து தான் சொல்கிறோம். அங்கே வேறு இடத்துலேருந்து வந்தால் அவங்களையும் நாங்கள் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும், சரியாக மதிக்கணும்ன்றதான் உண்மையான விஷயம். தமிழர்களுடைய பண்பாடு எதிரியே வந்தால் கூட வீட்டை கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து வடிவா வழியாக அனுப்புறது தான் தமிழர்களுடைய பண்பாடு. எனவே நாங்களும் அப்படி நடந்து கொள்வோம். சரி, இப்போ எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இந்த ஓயல் எல்லாம் முடிச்சுட்டு வேலைக்காக கொழும்புக்கு போயிருந்தேன். நான் வேலை என்னென்னு சொன்னால் ஏதாவது கிடைக்கிற வேலையை செய்யலாம், அந்த கிடைக்கிற கெப்பில்னு சொல்லி கொழும்புக்கு போயிருந்தேன். நான் கொழும்புக்கு போய் நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தாங்க. ஒரு கம்பெனியில் ஒரு நாளைக்கு 1200 ரூபா சம்பளத்துக்கு நாங்கள் வேலை செய்து கொண்டிருந்தோம். அப்படி வேலை செய்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது அந்த கம்பெனியில். அதாவது தமிழ், நாங்கள் கொஞ்சம் பேர் தமிழ் படியன்கள், அங்கால மற்றாக்கள்லாம் சகோதர மொழியை பேசுகிறவங்க. அப்போ அதுக்குள்ளே தமிழர்களுக்கும் இந்த சகோதர மொழியை பேசுகிறார்களுக்கும் சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று வந்துட்டு, அப்படி பிரச்சனை வரும்போது நானும் அதே இடத்துல இருந்தேன்னா நான் சாட்சி. அதில் ஒரு சகோதர மொழியை பேசுகிற ஒரு சகோதரர் சொன்னார், ஒருத்தர் சொன்னார், இதில் இருக்கிற ஆக்கள் எல்லாம் எங்கடாக்கள், நீங்கள் ஒன்றுமே பிடுங்க இயலாது, நாங்கள் சொல்கிறத கேட்டுட்டு மூடி பொத்தி கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த இடத்துல இருந்த ஒருத்தனா அந்த இடத்துல தமிழனாக இருந்த எனக்கு வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினது அந்த வார்த்தை. அவங்க நினைச்ச என்னமும் செய்யலாமா என்ற கேள்வியும் ஏற்படுத்தியிருந்தது. இப்படியான சில பேரால தான் குழப்பங்களும் பிரச்சனைகளும் நாட்டுக்குள்ளே உருவாகிறது. எல்லாரும் எல்லாரையும் சமமாக மதித்து அவங்களும் எங்களோட நாட்டுக்குள்ளே இருக்கிறோம், நாங்களும் ஒரே நாட்டவராக இருக்கிறோம், ஒரே குடிமை உரிமை கீழே இருக்கிறோம். இப்போ தமிழர்களுடைய உழைப்பும் சேர்ந்து தான் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை வளர்த்து கொண்டு இருக்குன்றதை வந்து ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து வேறு கிரகவாசிகள் மாதிரியும் வேறு நாட்டு சேர்ந்தவங்களாகவும் பார்க்கறது வந்து எவ்வளவு நல்லதுன்னு சொல்லி தெரியாது. அப்படி நடக்கக்கூடாதுன்றதான் நம்ம எல்லாரும் மனசில் இருக்கிற ஆதங்கமும். அப்படி நடக்கும்போது சில நேரங்களில் கோபங்கள் வரலாம். அரசு திணைக்களங்களில் கூட இப்படி சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு. பிடிச்சவங்களுக்கும் ஆள் பார்த்து ஆள் பார்த்து செய்கிற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. இதை முற்றா தவிர்க்கணுமென்றதான் என்னுடைய மனசில் இருக்கிற ஒரு விருப்பம். எனவே இந்த தமிழ் ப்ரோஸுக்கு நடந்த சம்பவத்தை வச்சு என் லைஃப்பில் நடந்த சம்பவங்களையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது யாருக்கும் எதிரான காணொளி இல்லை. நடந்த ஒரு சம்பவத்தை, இப்படி புளிப்பான ஒரு சம்பவத்தை இப்படி நடக்காமல் இருந்தால் நல்லமன்றதுக்காக நான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். எனவே எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம், எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்வோம் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விஷயத்தை பற்றி தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்காக கொண்டு வந்திருந்தேன். நான் Tamilbros கைது அப்படின்னு சொல்லி அவரை வந்து கைது செய்கிறதுக்குரிய நடவடிக்கை கூட இருந்தது. ஆனால் விசாரணையோடு முடிஞ்சது. அந்த தகவல் தான் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு நான் கொண்டு வந்திருந்தேன். சரி, ஏதாவது ஒரு தகவல் இந்த காணொலி உங்களுக்கு தந்திருக்கலாம், விளக்கத்தை தந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த காணொலிக்கு கீழே உங்களுடைய பதிவுகளை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை அழுத்தி ஆலில் போடுங்க. நான் போடுற வீடியோலாம் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். சரி, இதே மாதிரி ஒரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் ஈழத்தமிழன், voice of Dishanth. நன்றி.